அனைவருக்கும் வணக்கம். எனக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நிகழ இருக்கக்கூடிய நவக்கிரக மாற்றம் டிசம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு அமாவாசை தினத்தன்று ஏற்படுகின்ற இந்த மாற்றம் 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறதுங்க. இந்த தாக்கம் பார்த்தீங்க அப்படின்னா மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறது. அப்படிங்கிறதுனால அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான பலன்களை கொண்டு வரப்போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா இந்த கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது குறிப்பிட்ட சில நாட்களில், விசேஷ நாட்களில், அமாவாசை, பௌர்ணமி போன்ற திதி நாட்களில் ஏற்படுகின்ற அந்த மாற்றம் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துது. இந்த தாக்கம் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா நன்மையை ஏற்படுத்தினாலும் சில ராசிக்கு துரதிருஷ்டமான பலன்களையும் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதா அல்லது தீமையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதா? அப்படி நன்மையை ஏற்படுத்தோன்னா என்னென்ன விஷயங்கள்ல நற்பலன்கள் ஏற்படும், என்ன மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு கெடுபலன்களை தரக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத பற்றி தெரிந்த பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரக அமைப்பு, அதிலும் அமாவாசை திதி அன்று ஏற்படுகின்ற இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது ரொம்பவே தாக்கத்தை ஏற்படுத்துதுங்க. பொதுவாக அமாவாசை அப்படின்னு சொன்னாலே நாம் நம்மளுடைய முன்னோர்கள், இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, காவல் தெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லி தான் மேற்கொள்வோம். அதிலும் குறிப்பாக பித்ருக்களுக்கான வழிபாடு அமாவாசை நாள் கருதப்படுது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது அமாவாசை திதியில் ஏற்படக்கூடிய வகையில் அதிசக்தி நிறைந்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். இதனுடைய தாக்கமும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வீரியமிக்கதாகவே இருக்கும். மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலம் கொஞ்சம் கடுமையான சூழலை உருவாக்கக்கூடிய வகையில் தாங்க இருக்கிறது. எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியதாக இருக்கும். தொட்டதுக்கு எல்லாமே நீங்கள் கோபப்பட ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு காரியங்கள்லையும் சறுக்கல்கள், சிக்கல்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதிலும் பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. கடந்த காலத்தை விட இந்த காலம் ரொம்ப மோசமான பொருளாதார சூழ்நிலை இருக்கும். அப்படிங்கிறதுனால பொருளாதாரத்தில், பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. எடுத்தோம் கவிழ்த்தோன்னு உங்களுடைய செலவினங்களை மேற்கொள்வது அவ்வளவு நல்லது கிடையாது.
அதே நேரம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறி வேகம் பிடிக்கும். தேங்கி இருந்த சரக்குகள் விற்பனையாகுங்க. அதிகமாக நீங்க உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். சரக்குகளை அனுப்பும் போது கவனமாக இருக்க பாருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சிறப்பான பலன் கிடைக்க பெறுவாங்க. புதிய பொறுப்புகள் சேரும். வேலை தேடியவர்களுக்கு வேலை கிடைக்கும். தேவையற்ற வீண் வாக்குவாதங்களும் உருவாகலாம். மற்றவர்களிடம் சற்று அனுசரித்து செல்வது நன்மையை தருங்க. நண்பர்களிடம் பகை ஏற்படலாம். கொஞ்சம் உஷாரா இருக்க பாருங்க. பெண்களுக்கு காரியங்களை செய்து முடிக்கிறதுல கடினமான நிலை இருக்குங்க. கலைத்துறையினருக்கு வாகனங்களை ஓட்டி செல்லும் போது கவனமாய் இருக்க வேண்டியது அவசியம். அரசியல்வாதிகள் மேலிடத்தை அனுசரித்து செல்வது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற கடின முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். இந்த காலம் உடல் நலம் சிறப்பாகவே இருந்தாலும் சில பல விஷயங்களை ஏற்ற இறக்கத்தோடு காணப்படும். சில நேரங்களில் மருத்துவ செலவுகள் குடும்பத்தாரின் உடல் ஆரோக்கிய விஷயத்துல ஏற்படலாம். தங்களுடைய உடல் ஆரோக்கியம் சிறப்புற்றாலும் குடும்பத்தாருடைய உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்க கவனத்தை செலுத்துவது அவசியம். தாய் தந்தை வழி உறவினர்கள் மூலமா வீண் செலவுகள் அதிகரிக்க செய்யுங்க. பொருளாதார வளர்ச்சி ஏற்ற இறக்கமாகவே இருக்கும். இளைய சகோதரத்திற்கு உடல் உபாதைகளும் ஏற்படலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் விட்டு கொடுத்து போவது நல்லதுங்க. இந்த காலம் தந்தை, தந்தை வழி உறவினர்கள், பிள்ளைகளுடன் கருத்து மோதல்கள் ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பொறுமையுடன் அனுசரணையா நடந்து கொள்வது நல்லது. நண்பர்களிடத்துல மன வருத்தமும் உருவாகலாம். சுப செலவுகள் நிகழும். எதிர்காலத்திற்கு தேவையான முறையான சேமிப்புகளுக்குண்டான ஏற்பாடுகளையும் செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. உறவினர்கள் வகையில அதிக நெருக்கம் வேண்டாம். சிலர் தொழில் நிமித்தமா குடும்பத்தை விட்டு பிரியவும் நேரிடலாம். தூரத்துல இருக்கக்கூடிய உறவினர்களால் நன்மை ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு வேலை பளு அதிகமாகத்தாங்க இருக்கும். பயணங்கள் அடிக்கடி மேற்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். கிரகங்களினுடைய சஞ்சாரத்தின் மூலமா மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவான முடிவுகளை எடுக்க ஆரம்பிச்சிடுவீங்க. மற்றவர்களிடம் கெட்ட பெயர் வாங்கவும் நேரிடலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. அதிலும் உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். குடும்ப நிம்மதி குறையக்கூடும். வீடு வாகனங்களுக்கான செலவுகள் அதிகரிக்க செய்யலாம். பிள்ளைகளுக்காக கூடுதலாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுல தடுமாற்றம் ஏற்படும். லாபம் குறையக்கூடும். புது வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாகவே முடியும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க நீண்ட நேரம் பணியாற்ற வேண்டியதாகவும் இருக்குங்க. பொறுப்புடன் செயலாற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது. புதிய பொறுப்புகள் சுமையாகவே இருக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த காரியங்கள் நடந்து முடியும். அதே நேரம் கலைத்துறையினர் அப்படின்னு வரும்போது எதிர்பாராத செலவினங்கள் உண்டாகும்.
அதே நேரம் வீண் கவலையும் வந்து இருக்கத்தான் செய்யும். அரசியல்வாதிகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது மற்றவர்களால் மன கஷ்டம் ஏற்படலாம். மாணவர்களுக்கு கவன தடுமாற்றம் ஏற்படாம பாடங்களை படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பொறுப்புகள் மாணவர்களுக்கு அதிகரிக்கலாங்க. எதிர்பார்த்த மதிப்பெண்கள் இந்த காலகட்டத்தில் நீங்க பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை அணிகலன்கள் விற்பனை செய்வோருக்கு ஏற்ற காலமாகவே இருக்கும். அவர்களுக்கு இந்த ஆடை அணிகலன்கள் சேருவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. தங்கள் தொழிலை விரிவுபடுத்திக் கொள்ள சரியான சமயம் எது அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறையினருக்கு ஓரளவு முன்னேற்றம் கிடைக்கும். தாங்கள் மேன்மை அடைந்திட புதிய வாய்ப்புகளும் வந்து சேரும். தேவையற்ற வீண் விவாதங்கள்ல ஈடுபட வேண்டாம். யாரை பற்றியும் விமர்சனமும் செய்ய வேண்டாம். தந்தையார் உடல்நிலை முன்னேற்றம் ஏற்படுங்க. தந்தையுடன் கருத்து பரிமாற்றம் செய்யும் போது சற்று கவனமா இருக்க பாருங்க. வீண் அலைச்சல் ஏற்படத்தான் செய்யும். அதே வேளையில அடுத்தவர் செயல்களுக்கு பொறுப்பேற்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்துல ஏதாவது சிறு சிறு சண்டைகள் ஏற்படலாம். அதே நேரம் ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் திடீர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். பயணங்கள் ஒருபுறம் உங்களுக்கு அனுகூலமாக முடியலாம். நிறைய விஷயங்கள்ல நல்ல நல்ல மாற்றங்கள் உருவாகலாம். பயணங்கள் மூலமாக விஐபிக்கள், பெரியவர்களினுடைய நட்பு கிடைக்க பெறுவீங்க. அதன் மூலமா புதிய ஆதாயத்தை அடைவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம நினைச்சது நினைச்சபடி நடப்பதற்குண்டான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது. நீண்ட நெடுநாளைய கனவு ஒன்று நினைவாக போகிறது. ஆசைகள் ஒன்று நிறைவேற போகிறது அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு இது ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டங்க. உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சிக்கு குறைவில்லாத ஒரு காலகட்டம். நீங்க கேட்பது எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் வந்துடுச்சுன்னு சொல்லலாம். பெற்றோர்கள், ஆசிரியர்கள், சக மாணவர்களிடையே ஒரு இணக்கமான சூழ்நிலை இருக்குங்க. இருந்தாலும் கடுமையாக படித்தால் மட்டும்தான் தேர்வுகளில் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. கொஞ்சம் கடுமையா படிக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனைத்துமே சாதகமான நிலையில இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஒருவேளை நீங்க வெளியூர் வெளிநாட்டுல சென்று படிக்கணும், ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதற்குண்டான முயற்சிகள்ல தற்போது ஈடுபடக்கூடிய பட்சத்துல உங்களுக்கு அது சாதகமா நடக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல திடீர் பயணங்கள் மேற்கொள்வீங்க. அதே மாதிரி சுபகாரியங்கள், அதாவது வீட்டில் வந்து நிறைய வீடு கட்டக்கூடிய பணி நின்று இருக்கும், இல்லை சுபகாரியங்கள், திருமணம் போன்ற சுப பேச்சுக்கள் தடைபடுகிறது அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக முடியும். திருமணத்தில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகி திருமணம் ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்களுக்கு ஏற்ற ஒரு வரன் அமைவதற்குண்டான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. வரன் அமையாமல் தவித்து கொண்டிருந்தவர்களுக்கும் முயற்சித்து பார்க்கக்கூடிய பட்சத்தில் இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல வரன் அமைய வாய்ப்புகள் இருக்குது. பலருக்கும் பார்த்தீங்கன்னா திருமண யோகம் இந்த காலகட்டத்தில் இருக்க பெறுகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஏன்னா கிரகங்கள் உங்களுக்கு திருமண யோகத்தை வழங்கவிருக்கக்கூடிய ஸ்தானத்தில் இருக்கிறது அப்படிங்கிறதுனால தடைபட்டவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் முயற்சியின் பேரில் கண்டிப்பாக திருமணம் கைகூட வாய்ப்புகள் இருக்குது. அரசு தொடர்பான விஷயங்களும் நல்லபடியாகவே நடந்து முடியும். அரசு வேலைக்கு முயற்சித்தவர்களுக்கும் இது ஒரு நல்ல காலம் அப்படின்னு சொல்லலாம். அரசியல்வாதிகளுக்கு, பொது தொண்டில் இருக்கிறவங்களுக்கு, பொது சேவையில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலம் கொஞ்சம் அனுகூலமாகவே இருக்கும். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் இருந்தாலும் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. சக கலைஞர்கள் மத்தியில் இணக்கமாக நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே நேரம் பல்வேறு தரப்பட்ட விஷயங்கள்ல நல்ல நல்ல மாற்றங்களை எதிர்கொள்வீங்க. கணவன் மனைவிக்கு இடையில இருந்த மனக்கசப்பு மாற ஆரம்பிக்கும். பெண்களுக்கு புத்தி சாதுரியம் அதிகரிக்க செய்யலாம். கலைத்துறையினருக்கு நிதானமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அரசியல் துறையினருக்கு சாமர்த்தியமான தங்களது செயல் கண்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படுவாங்க. மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடைகள் நீங்க பெறும் திறமைகள் வெளிப்பட ஆரம்பிக்கும். அதே நேரம் உறவினர்கள் வகையில தவிர்க்க முடியாத சுப செலவுகளை சுமக்கவும் நேரிடலாம். முக்கியமான பயணமும் முக்கிய பிரமுகர்களின் சந்திப்பும் உண்டாகலாம். அது தங்களுடைய எதிர்காலத்திற்கு நல்ல அஸ்திவாரமாகவே இருக்கும். சிலர் கூட்டு முயற்சிகள்ல லாபம் தேடுவீங்க. சிலர் குடும்பத்தினரோடு கூட்டு சேர்ந்து தொழில் செய்து லாபம் பார்க்கலாம். அதே நேரம் ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். தொழில், வேலை, உத்தியோகம் எல்லாவற்றிலையுமே ஓரளவுக்கு கடினமான முயற்சியின் அடிப்படையில் வெற்றியடைவீங்க. சேமிப்பு அடைவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது. தங்களுடைய உழைப்பும் நம்பிக்கையும் தங்களுக்கு முழுமையான பலனையும் திருப்தியையும் தரும். எதிர்ப்பும் இடையூறும் ஒருபுறம் இருந்தாலும் கூட தங்களின் தன்னம்பிக்கையாலும் தைரியத்தாலும் அவற்றை போராடி எதிர்த்து நின்று வெற்றி கொள்வீங்க. இந்த காலகட்டத்தில் கடமைகளை காப்பாற்றுவீங்க. பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்காது அப்படின்னாலும் வைத்திய செலவு அல்லது வீண் விரய செலவு தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். அதனால சில சமயங்கள் விரக்தியும் ஏற்படலாம்.